சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஈரானை ஏடாகூடமாக மிரட்டும் ட்ரம்ப், அமெரிக்கா ஈரான் இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, ஈரானுக்கு செக் வைக்கும் அமெரிக்கா, அணு ஆயுத விவகாரத்தில் என்ட்ரியான ரஷ்யா மற்றும் சீனா, சவுதிக்கு ஈரான் வழங்கிய சலுகை இணையும் எதிரெதிர் துருவங்களால் வளமாக சிக்கிய ட்ரம்ப், அமெரிக்க போர்க்கப்பல்களை குறிவைக்க ஹவுத்திகளுக்கு சீனா உதவியதாக அமெரிக்கா குற்றச்சாட்டு, போர் நிறுத்தம் என்று கூறி உக்ரைன் காலை வாரிய அமெரிக்கா ரஷ்யாவுக்கு அடித்த அதிர்ஷ்டம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
அமெரிக்கா ஈரான் இடையே அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இத்தாலி தலைநகர் ரோமில் இன்று நடைபெற இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் ஈரான் ஒப்பந்தம் செய்யாவிட்டால் ராணுவ நடவடிக்கை தொடங்கவும் தயங்க மாட்டேன் என்று அமெரிக்க அதிபர் donald trump மிரட்டல் விடுத்திருப்பதால் இது பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. அது மட்டுமின்றி மத்திய கிழக்கு நாடுகளை எடுத்துக்கொண்டால் இஸ்ரேலிடம் மட்டும்தான் அணு ஆயுதம் இருக்கிறது. israel அமெரிக்காவின் நட்பு நாடாக இருக்கிறது. இப்போது ஈரானும் அணு ஆயுதம் தயாரித்தால் அது அமெரிக்காவுக்கு பிரச்சனையாகும். அது மட்டுமின்றி மத்திய கிழக்கு நாடுகளில் ஈரான் சக்தி வாய்ந்த ஒரு நாடாக மாறும். இதனால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்காவின் ஆதிக்கம் என்பது சரியலாம். இதனால் எப்படியாவது ஈரானை அணு ஆயுதம் தயாரிக்க விடாமல் தடுக்க வேண்டும் என்பதுதான் ட்ரம்பினுடைய முதல் நோக்கமாக இருக்கிறது. இதனால் அணுசக்தி திட்டம் மூலம் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ள ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹமேனிக்கு donald trump கடிதம் எழுதியிருக்கிறார். முதலில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஈரான் மறுத்தது. அதன் பிறகு ஓமனில் வைத்து அமெரிக்கா ஈரான் இடையேயான முதல்கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. கடந்த பன்னிரண்டாம் தேதி இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கான சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் ஈரான் சார்பில் அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றார்கள். இதில் எந்த உடன்பாடும் ஏற்படவில்லை. இருப்பினும் இந்த பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாகவும் நம்பகமானதாகவும் அமைந்ததாக இரு நாடுகளும் தெரிவித்தன. இதையடுத்து அடுத்த கட்டமாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று நடைபெற இருக்கிறது. இத்தாலி தலைநகர் ரோமில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இதில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி, அமெரிக்கா சார்பில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் உட்பட பிற பிரதிநிதிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். இது தொடர்பாக நேற்று டொனால்டு ட்ரம்பிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு பதிலளித்த donald trump, ஈரான் சிறந்த நாடாக மாற வாய்ப்பிருக்கிறது. பலிகள் ஏற்படாமல் அந்த நாடு மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அதுதான் என்னுடைய முதல் திட்டம். அதேவேளை என்னுடைய இரண்டாவது திட்டத்தை கையில் எடுக்க வைத்தால் அது ஈரானுக்கு மிகவும் மோசமாக அமையும் என்று கூறியிருக்கிறார். அதாவது ஈரான் பேச்சுவார்த்தை மூலம் அணுசக்தி திட்டத்தின்படி அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று ஒப்பந்தம் செய்ய வேண்டும். இது நடந்தால் ஈரான் அமைதியாக வாழ முடியும். இல்லாவிட்டால் ராணுவ நடவடிக்கை, குண்டுவீச்சுக்களை கையில் எடுப்பேன் என்று donald trump மிரட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற பேச்சுவார்த்தையும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதேவேளை இன்று நடக்கின்ற பேச்சுவார்த்தை தொடர்பான விவகாரத்தில் ஈரானின் நட்பு நாடுகளான ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் என்ட்ரி கொடுத்திருக்கின்றன. ரஷ்யா மற்றும் சீனா ஆகியவை ஈரானுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கின்றன. இப்படியான சூழலில் தான் இன்று நடக்கின்ற பேச்சுவார்த்தை தொடர்பாக இரு நாடுகளும் முக்கிய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றன. இதுபற்றி சீன வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் லியூ ஜியான் கூறுகையில், ஈரான் மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைக்கு சீனா ஆதரவு வழங்குகிறது. ஆனால் அமெரிக்கா தன்னுடைய நேர்மையை ஈரானிடம் நிரூபிக்க வேண்டும். ஏற்கனவே அமெரிக்கா ஈரான் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருந்தது. அதனை ரத்து செய்துவிட்டு மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா அழைத்திருக்கிறது. இதனால் அமெரிக்கா தன்னுடைய நேர்மையை காட்ட வேண்டும். பரஸ்பர மரியாதையுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். படைப்பலம் உள்பட பிற வழிகளில் ஈரானுக்கு அழுத்தம் கொடுப்பதை அமெரிக்கா கைவிட வேண்டும். ஈரான் அமெரிக்கா இடையேயான அணுசக்தி திட்டம் தொடர்பான பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலமாக மட்டும்தான் தீர்க்க முடியும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதேபோல ரஷ்யாவின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் கூறுகையில், இரு நாடுகளிடையான மறைமுக பேச்சுவார்த்தை ஓமனில் நடந்தது, இது எங்களுக்கு தெரியும். மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கிறது. இதனை நாங்கள் வரவேற்கிறோம். இப்படியான பேச்சுவார்த்தைகள் என்பது ஈரானின் பதற்றங்களை தணிக்க வழிவகுக்கும் என்று கூறியிருக்கிறார். முன்னதாக அமெரிக்காவுடனான இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு முன்பு ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மற்றும் அவர் தலைமையிலான பிரதிநிதிகள் ரஷ்யா சென்றிருக்கிறார்கள். ரஷ்யாவும் ஈரானும் நெருங்கிய நட்பு நாடுகளாக இருக்கின்றன. இதனால் அமெரிக்காவுடனான முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்பட்ட விஷயம் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை எப்படி மேற்கொள்வது என்பது பற்றி இருதரப்பும் விவாதித்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹமீனி கொடுத்தனுப்பிய ரகசிய கடிதம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் என்ன விஷயம் இருக்கிறது என்பது ரகசியமாகவே இருக்கிறது. இதற்கிடையேதான் அமெரிக்கா ஈரானுடனான அணுசக்தி திட்டம் தொடர்பான விவகாரத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்று ரஷ்யா தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் ஈரானை காக்க ரஷ்யா உதவிக்கு செல்லுமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ரஷ்யா ஈரானிடையே ராணுவ படைப்பலத்தை ஒருங்கிணைத்து செயல்படுத்துவது, கூட்டு பயிற்சி சார்ந்த ஒப்பந்தங்கள் இருக்கின்றன. இதனால் இன்றைய தினம் நடக்க இருக்கின்ற அமெரிக்கா ஈரானிடையேயான பேச்சுவார்த்தை என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இத்தகைய பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் அமெரிக்காவின் நட்பு நாடாக இருக்கின்ற சவுதி அரேபியாவின் இளவரசர் காலித் பின் சல்மான் திடீரென்று ஈரான் நாட்டுக்கு சென்று அந்த நாட்டின் ஆயுதப்படை தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பஹேரியுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இந்த வேளையில் சவுதி அரேபியாவுக்கு ஈரான் முக்கிய சலுகையை வழங்கியிருக்கிறது. இது அமெரிக்காவுக்கு பெரும் பிரச்சனையாக மாறலாம்.
சவுதி அரேபியாவின் இளவரசரும் அந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான காலித் பின் சல்மான் ஈரான் நாட்டின் ஆயுதப்படை தலைமை தளபதியான மேஜர் ஜெனரல் முகமது பஹேரியை தெஹ்ரானில் சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பு நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கிறது. ஈரானுக்கு அமெரிக்காவின் மிரட்டல் தொடர்ந்து இருக்கின்ற நிலையில் இந்த சந்திப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஏனென்றால் பொதுவாக சவுதி அரேபியா எந்த நாடுகளுடனும் மோதலை விரும்பாது. பிரச்சனைகளுக்கு மோதல் என்பது தீர்வல்ல, பேசி தீர்க்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான சமயங்களில் சவுதி அரேபியாவினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஈரான் அமெரிக்கா மோதல் என்று எடுத்துக்கொண்டாலும் பல சந்தர்ப்பங்களில் சவுதி அரேபியா தொடர்ந்து மௌனமாகத்தான் இருந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஈரானை விட அமெரிக்காவிடம்தான் சவுதி அரேபியா தொடர்ந்து நெருக்கம் காட்டி வருகிறது. ஏனென்றால் ஈரான், சவுதி அரேபியா ஆகியவை மத்திய கிழக்கு நாடுகளாக இருக்கின்றன. இந்த இரு நாடுகளிடையே மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் யார் பெரியவர்கள் என்ற போட்டி இருக்கிறது. இதனால் மத்திய கிழக்கு நாடுகளில் நடக்கின்ற உள்நாட்டு போர்களில் சவுதி அரேபியாவும் ஈரானும் பல சந்தர்ப்பங்களில் எதிரெதிர் நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றன. இருப்பினும் தற்போது ஈரானுடன் சவுதி அரேபியா நெருங்கி செல்வதாக கூறப்படுகிறது. ஏமனில் செயல்பட்டு வருகின்ற ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுத்திகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. அப்போது சவுதி அரேபியா உதவ மறுத்தது. அதன் பிறகு ஈரான் மீது வான்வழி தாக்குதலை அமெரிக்கா நடத்தலாம் என்ற தகவல் வெளியான நிலையில் அமெரிக்க போர் விமானங்கள் சவுதி அரேபியாவின் வான்வழி பரப்பில் பறக்க தடை விதிக்கப்பட்டது. இது அமெரிக்காவுக்கு சிக்கலாக பார்க்கப்பட்டு வருகிறது. இப்படியான சூழலில் தான் தற்போது சவுதி அரேபியாவுக்கு ஈரான் முக்கிய சலுகையை வழங்கியிருக்கிறது. அதாவது சவுதி அரேபியாவின் இளவரசர் ஹாலித் பின் சல்மானுடனான சந்திப்பின் போது ஈரான் ஆயுதப்படையின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பஹேரி சவுதி அரேபியாவுடன் ராணுவ உறவுகளை விரிவுபடுத்த விரும்புவதாக கூறினார். அது மட்டுமன்றி ஈரானின் கொள்கை என்பது அண்டை நாடுகளுடனான உறவை வளர்ப்பதை மையமாக கொண்டது. இதனால் இரு நாடுகளுக்கிடையேயான ஆயுதப்படைகளின் உறவுகளை வளர்ப்பது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கின்ற அனைத்து நாடுகளுக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும். காசாவில் israel போர் தொடுத்து வருவது போல இனி ஒரு இஸ்லாமிய நாட்டில் மாற்று நாட்டை நுழைய விடக்கூடாது, இதற்கு நம் நாடு இணைவது அவசியம் என்று அவர் கூறியிருக்கிறார். இரு நாடுகளுக்கு இடையேயான தூதரக உறவுகளை மீட்டெடுப்பதற்கு பெய்ஜிங் ஒப்பந்தம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச்சில் கையெழுத்தானது. இதன் தொடர்ச்சியாக ராணுவ உறவுகளை வலுப்படுத்த விரும்புவதாக தற்போது ஈரான் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு சவுதி அரேபியாவும் விருப்பம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. இது நடக்கும் பட்சத்தில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்காவை கட்டுப்படுத்த முடியும். தற்போது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரானை விட அமெரிக்கா தான் சவுதி அரேபியாவுடன் நெருக்கம் காட்டி வருகிறது. ஆனால் காசா மீதான போர் நடவடிக்கையில் பாலஸ்தீன பக்கம் சவுதி அரேபியா நிற்கிறது. அமெரிக்காவோ இஸ்ரேலுக்கு உதவி செய்து வருகிறது. இது சவுதி அரேபியாவை கோபப்படுத்தி இருக்கிறது. இருப்பினும் கூட அந்த நாடு அதிருப்தியுடனே அமெரிக்காவுடன் கைகோர்த்து வருகிறது. இப்படியான சூழலில் இஸ்லாமிய நாடுகளை குறிவைக்கும் அமெரிக்காவின் செயல் தொடருமாக இருந்தால் சவுதி அரேபியா தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி ஈரானுடன் கைகோர்க்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இது நடக்கும் பட்சத்தில் அமெரிக்காவால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் சுதந்திரமாக செயல்படுவதில் சிக்கல் ஏற்படும். அது மட்டுமின்றி மொத்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தை ஈரானும் சவுதி அரேபியாவும் பிற இஸ்லாமிய நாடுகளின் ஒத்துழைப்பில் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கலாம். இதனால் ஈரான் சவுதி அரேபியாவின் இந்த நடவடிக்கை என்பது அமெரிக்காவுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்று சர்வதேச அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள்.
மறுபுறம் செங்கடலில் உள்ள அமெரிக்க போர்க்கப்பல்கள் மற்றும் சர்வதேச கப்பல்களை குறிவைப்பதற்கான படங்களை ஏமனில் இருக்கின்ற ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு சீன ராணுவத்துடன் தொடர்புடைய ஒரு செயற்கைக்கோள் நிறுவனம் வழங்கி வருவதாக அமெரிக்க அதிகாரிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். மக்கள் விடுதலை ராணுவத்துடன் தொடர்பு கொண்ட வணிக குழுவான சாங் ஹுவாங் சேட்டலைட் டெக்னாலஜி ஹவுத்திகளுக்கு உளவுத்துறை தகவல்களை வழங்கி வருவதாக டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகம் சீனாவிற்கு பலமுறை எச்சரித்திருப்பதாகவும் அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சீன கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் சீன நிறுவனங்களை அவர்களின் வெற்று வார்த்தைகளால் அல்ல, மாறாக அவர்களின் செயல்களால் மதிப்பிட வேண்டும் என்று நாங்கள் எங்கள் கூட்டாளர்களை கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் சீனா குறிப்பிட்டிருக்கிறது. அமெரிக்க வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் டாமி ஃப்ரூஸ் ஹவுத்திகள் போன்ற வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவளிக்கும் எவரையும் அமெரிக்கா பொறுத்துக் கொள்ளாது என்றும் தெரிவித்திருக்கிறார். இறுதியாக உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நிறுத்தத்தை கொண்டுவர உக்ரைனின் கிரீமியா பகுதியை ரஷ்யா ஆக்கிரமிக்க அமெரிக்கா ஒப்புக்கொள்ள தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. போர் நிறுத்தத்தை சாத்தியமாக்க கிரீமியா பகுதியை ரஷ்யா ஆள ஒப்புக்கொண்டிருக்கிறது அமெரிக்கா. ஏற்கனவே கிரீமியாவை ரஷ்யா தான் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இருப்பினும் சர்வதேச சட்ட விதிகளின்படி கிரீமியா உக்ரைனுக்கு சொந்தம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஒரு காலத்தில் அமெரிக்கா கூட கிரீமியா விஷயத்தில் உக்ரைனுக்கு தான் ஆதரவாக இருந்தது. இப்போது அந்தர் பல்டி அடித்திருக்கிறது அமெரிக்கா. இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் இந்த விவகாரம் பற்றி ப்ளூம்பெர்க் ஊடகம் எழுதியிருப்பது சர்வதேச நாடுகள் மத்தியில் விதவிதமாக பேசப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.